இருக்கக்கூடிய தாயார் வந்து அஞ்சலி பந்தம் கை கூப்பினபடி இருப்பாங்க. பக்தர்களுடைய பிரார்த்தனையை பெருமாள்கிட்ட சொல்றதுக்காக தாயார் அஞ்சலி பந்தம் பிரார்த்தனை ஸ்தலம். அடுத்தாற் போல இந்த ஸ்தலத்துல ரொம்ப விசேஷமான மூர்த்தி அப்படின்னா பிரசன்ன ஆஞ்சநேயர், சிரிச்ச முகத்தோட இருப்பார். அப்புறம் உற்சவர் ஆஞ்சநேயர், நெற்றிக்கண் ஆஞ்சநேயர், திருநேத்திர சுரூபமா நெற்றிக்கண் ஆஞ்சநேயரா சேவை சாதிக்கிறார். இன்னொரு லட்சுமி நரசிம்மர், கருட சேவை லட்சுமி நரசிம்மர், திருவடிக்கு கீழே கருடன், வலது கையில பெருமாள் பாதம், இடது கையில தாயார் பாதம், கருட சேவை லட்சுமி நரசிம்மராக எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். சனிக்கிழமை சனிக்கிழமை ஜாதகம் வச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஐந்து வாரம் ஜாதகம் வைத்து பிரார்த்தனை செய்தால் திருமண வரன் கைகூடும். அது மாதிரி ஐந்து வாரம் ஜாதகத்தை வச்சு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பிரார்த்தனை நிறைய பேருக்கு இந்த சன்னதியில் நிறைவேறி இருக்கு. லட்சுமி நரசிம்மர், காட்டழகர், ஆற்றழகர், மேட்டழகர், இந்த மூணு லட்சுமி நரசிம்மரையும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு ஒரே நாளில் வழிபட்டா பக்தர்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேறுவதாக ஒரு ஐதீகம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருச்சி ஓடத்துறை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆற்றழகிய சிங்கர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவானைக்காவல் மற்றும் ஸ்ரீரங்கம் செல்லும் பாதையில் இருக்கக்கூடிய அந்த காவேரி பாலத்துக்கு அருகில் செல்லக்கூடிய இந்த சேவை சாலை வழியாக பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருவானைக்காவலிருந்து வரோம் அப்படின்னா அந்த காவேரி பாலம் வந்து முடிகிற இடத்துல இடது கை பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பைபாஸுக்கு செல்றதுக்கு புதிதாக வந்து ஒரு பாலம் போட்டிருப்பாங்க. அந்த பாலத்து மேலே ஏறாமல் அந்த பாலத்துக்கு கீழே செல்லக்கூடிய இந்த சேவை சாலை வழியாக சற்று தூரம் நடந்து சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஓடத்துறையில் அருள் பாலிக்கக்கூடிய ஆற்றழகிய சிங்கர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் விசேஷமாக போற்றக்கூடிய மூன்று நரசிம்மர் தலங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதாவது காட்டழகிய சிங்கர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய மேட்டழகிய சிங்கர் மற்றும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஓடத்துறையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆற்றழகிய சிங்கர் ஆலயம் அப்படின்னு சொல்லி மூன்று நரசிம்மர் ஆலயம் வந்து முக்கியமான தலமாக வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். அதாவது வந்து அந்த புதிதாக அமைக்கப்பட்ட அந்த காவிரி பாலத்துக்கு கீழே வந்து நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சிறியதாக ஒரு கிளை பாதை வந்து சொல்லுவோம். இந்த பாதை வழியாக சென்று இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஆற்றழகிய சிங்கர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஆலயம். மேலே போகிறது பார்த்தோம் அப்படின்னா திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து அந்த பைபாஸுக்கு, அதாவது சென்னை செல்லக்கூடிய பைபாஸுக்கு செல்லக்கூடிய அந்த புதிய பாலம், இந்த பாலத்துக்கு அருகில் செல்லக்கூடிய அந்த சேவை சாலை வழியாக வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலயத்தோட வாசல்லே பார்த்தோம் அப்படின்னா பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து விற்கப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலி முத்திரையோடு காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டும் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். திருச்சியில் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான லட்சுமி நரசிம்ம சத்திரங்கள்ல இந்த தலமும் ஒரு ஆலயமாக வந்து காணப்படுது.
ஆலயத்தோட முகப்புல அருள் பாலிக்கக்கூடிய நரசிம்மர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். திருமண தடை நீங்கவும் கடன் பிரச்சனை நீங்கவும் இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும்போது பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட நடை திறப்பு விவரங்கள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. காலையில் ஏழரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் ஐந்தரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பதாகையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஆலயத்துக்குள்ளார சொல்கிறோம். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா அப்படின்னு சொல்லி பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆற்றழகிய சிங்கரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. நம்மளோட பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய சக்தி வாய்ந்த பிரார்த்தனை ஸ்தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். திருச்சி திருவெறும்பூர் அருகில் சோழமாதேவி அப்படிங்கிற கிராமத்தில் ராஜராஜ சோழனோட மனைவி அந்த ஊர் மக்களுக்கு ராஜ விண்ணகர் அப்படிங்கிற பேரில் ஒரு பெருமாள் கோயில் கட்டி தந்து அதற்கு வந்து பல வகையான தானங்களையும் அளித்திருக்காங்க. அதாவது வந்து அந்த கோயிலை வந்து பராமரிக்கிறதுக்காக நாளடைவில் வந்து அந்த கோயில் வந்து சிதிலமடைந்து மண்மூடி வந்து காணப்பட்டிருக்கு. ஒரு நாள் இந்த கோயில் இருந்த நிலத்தை உழுது கொண்டிருந்த பொழுது ஏர்முனைப்பட்டு பூமிக்குள் லட்சுமி நரசிம்மர் விக்கிரகம் ஒன்று கிடைக்குது. அந்த விக்கிரகம் கிடைச்ச அந்த இடத்துல வந்து ஒரு கோயிலை வந்து பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஊரார் வந்து முடிவெடுக்கும் சமயம் சிங்கம் ஒன்றின் பிளறல் சத்தம் வந்து அந்த பகுதியில் வந்து வேகமாக கேட்குது. இந்த வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது இந்த ஆலயத்தில் வந்து எப்பெல்லாம் வந்து திருவிழா நடைபெறும் அப்படிங்கிற அந்த விவரங்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளோட சன்னதி வந்து காணப்படுது. ஆண்டாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆண்டாளை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆற்றலிக்க சிங்கரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். எதிரில் இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் வந்து மூலவர் வந்து அருள் பாலிக்கக்கூடிய பகுதி. ஸ்ரீரங்கத்தில் வந்து எப்படி உற்சவரோட திருநாமம் வந்து நம்பெருமாள் அப்படிங்கிற பேரில் வந்து அருள் பாலிக்கிறாரோ அதே மாதிரி இந்த தலத்திலேயும் வந்து உற்சவர் வந்து நம்பெருமாள் அப்படிங்கிற பேர்லேயே வந்து அருள் பாலிக்கிறாரு. ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் அந்த காலத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு பதிலாக வந்து வழிபாடு செய்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் லட்சுமி நரசிம்மரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். மூலவரை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் வந்து பார்க்கலாம் வாங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் லட்சுமி நரசிம்மர். இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா கருட சேவை லட்சுமி நரசிம்மர் வந்து காணப்படுறாரு. வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா உற்சவர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து நெற்றிக்கண்ணோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இது எல்லா வரலாறையுமே தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
மண்ணிற் கிடந்துறங்கும் சிறிய சிங்கம் அடிபற்றுத்தி விழித்து வேறுமைதரு பொங்கை எப்பாடும் வெந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கை புறப்பட்டு போதருமா போலே என் பூவை பூவண்ணா உங்கோஜ லிங்கனே பொந்துரடி கோப்புடைய சிறிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள். நமக்கு தேவையானதை கொடுக்கக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். நமக்கு என்ன தேவையோ அதை சுவாமி கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதியா இந்த இடத்துல ஓடத்துறையிலே லட்சுமி நரசிம்மராய் காட்டழகிய சிங்கர்னு சொல்லக்கூடிய திருநாமத்தோட எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். இந்த திருச்சிராப்பள்ளியிலே மூணு லட்சுமி நரசிம்மர் ஸ்தலம், காட்டழகிய சிங்கர், ஆற்றழகிய சிங்கர், மேட்டழகிய சிங்கர். அதில் நம்ம கோவில் வந்து ஆற்றழகிய சிங்கர்னு சொல்லக்கூடிய திருநாமத்தோடு பெருமாள் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். இந்த பக்கம் காவேரி கரை, காவேரி கரையை ஒட்டி காவேரி கரையிலே அதிகளே அமர்ந்து சேவை சாதிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர். இங்க இருக்கக்கூடிய தாயார் வந்து அஞ்சலி பந்தம், கை கூப்பினபடி இருப்பாங்க. பக்தர்களுடைய பிரார்த்தனையை பெருமாள்கிட்ட சொல்றதுக்காக தாயார் அஞ்சலி பந்தம் பிரார்த்தனா ஸ்தலம். ஸ்ரீரங்கத்துக்கு போக முடியாதவா இங்கே பெருமாளை சேவிச்சாதான் வைதிகம். இந்த இடத்துக்கு ஓடத்துறை அப்படின்னு பேர். ஆதியில திருவரங்கத்துக்கு போகணும்னா இங்க இருந்தா ஓடம் கட்டிட்டு பரிசல் மூலியமா பெருமாள் சேவிக்க போவாங்க. அப்ப நிறைய மக்களால பக்தர்களால ஸ்ரீரங்கம் பெருமாளை சேவிக்க முடியாது. காரணம் என்னன்னா ஃபுல்லா தீர்த்தம் போகும், பாலம் இல்லாத காலத்துல பரிசல்லாம் கிடைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இங்க ஸ்ரீரங்கம் பெருமாளை இங்க உற்சவராக எழுந்தருளி சேவை சாதித்ததாக ஒரு ஐதீகம். உள்ள மூலவர் லட்சுமி நரசிம்மர், உற்சவர் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் தான் உற்சவர், ஸ்ரீதேவி தாயார் பூமாதேவி தாயார். அடுத்தாற் போல இந்த ஸ்தலத்துல ரொம்ப விசேஷமான மூர்த்தி அப்படின்னா பிரசன்ன ஆஞ்சநேயர், சிரிச்ச முகத்தோட இருப்பார். அப்புறம் உற்சவர் ஆஞ்சநேயர், நெற்றிக்கண் ஆஞ்சநேயர், திருநேத்திர சுரூபமா நெற்றிக்கண் ஆஞ்சநேயரா சேவை சாதிக்கிறார். இன்னொரு லட்சுமி நரசிம்மர் கருட சேவை லட்சுமி நரசிம்மர், திருவடிக்கு கீழே கருடன், வலது கையில பெருமாள் பாதம், இடது கையில தாயார் பாதம், கருட சேவை லட்சுமி நரசிம்மராக எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். முக்கியமா சுவாதி நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். சுவாதி அன்னைக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுவோம். சனிக்கிழமை சனிக்கிழமை ஜாதகம் வச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஐந்து வாரம் ஜாதகம் வைத்து பிரார்த்தனை செய்தால் திருமண வரன் கைகூடும். அது மாதிரி ஐந்து வாரம் ஜாதகத்தை வச்சு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பிரார்த்தனை நிறைய பேருக்கு இந்த சன்னதியில் நிறைவேறி இருக்கு. அடுத்தாற் போல இந்த பௌர்ணமி எல்லாம் வியாபார ஸ்தாபனங்கள் நல்ல சௌக்கியமாக இருக்கிறதுக்கு இப்போ வியாபார ஸ்தாபனம் மேன்மை அடைவதற்கும் பௌர்ணமியில வந்து பிரார்த்தனை பண்ணினா ரொம்ப விசேஷம். அமாவாசை சரீர ரோக நிவர்த்தி, வியாதிகள் இப்படி இருந்தால் எத்தனையோ பிரச்சனைகளால் இருக்கக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இங்கே பெருமாளை சேவிச்சா மனநிலை சரியில்லாமல் மனசஞ்சல கிளேசங்கள் நிவர்த்தி செய்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த அமாவாசை நன்னாள். அதே போல செவ்வாய்க்கிழமை மனசஞ்சல கிளேசங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய நாள். இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரார்த்தனைகள் இந்த சன்னதியில இருக்கு. அந்தந்த நாளைக்கு வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இங்கே தாயார்ட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறுவதாக ஒரு ஐதீகம். பிரார்த்தனை ஸ்தலமாக சொல்லக்கூடியது. மூன்று லட்சுமி நரசிம்மர், காட்டழகர், ஆற்றழகர், மேட்டழகர். இந்த மூணு லட்சுமி நரசிம்மரையும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு ஒரே நாளில் வழிபட்டா பக்தர்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேறுவதாக ஒரு ஐதீகம். அதுல நரசிம்மர் ரொம்ப ஸ்பெஷல். எதுக்கு அப்படின்னா கடன் நிவர்த்திக்கு. தேவதா காரிய சித்தர்த்தம் ஸ்தபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீநிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தஜே. இந்த ருண அப்படின்னு சொல்லக்கூடிய கடனை நிவர்த்தி செய்யக்கூடியவர் இந்த லட்சுமி நரசிம்மர். இந்த லட்சுமி நரசிம்மருடைய திருவருளால் அனைவரும் இங்கு வரக்கூடிய அத்துணை பக்தமிஜர்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறக்கூடிய பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்கக்கூடியது. ஆகவே இங்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய பிரார்த்தனைகளையும் சுவாமி நிறைவேற்றி தரக்கூடிய வகையிலே இங்கு எம்பெருமான் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். ஆகவே அனைத்து பக்தமிஜன்பர்களும் இந்த ஸ்தலத்தில் வந்து எம்பெருமானை தரிசித்து அனைத்து விதமான பரிபூர்ணமான திருவருளையும் பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் தக்ஷத பரமாத்மனே நமஹ.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். மூலஸ்தானத்தில் ஸ்ரீ ஆற்றழகிய சிங்கர் லட்சுமி தேவியை தன்னோட மடியில் அமர்த்தி கொண்டு லட்சுமி நரசிம்மராக ஆற்றழகிய சிங்கர் என்ற திருநாமத்தோடு கிழக்கு நோக்கி இந்த தலத்தில் வந்து சேவை சாதிக்கிறார். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயரும் சிவபெருமானுக்கு இருக்கிற மாதிரியே நெற்றிக்கண்ணோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் தன்னோட கையில் வந்து செங்கோல் ஏந்தி காணப்படுறது வேற எந்த நரசிம்மர் ஆலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. ஆதியில் வந்து திருவரங்கத்துக்கு வந்து செல்ல பாலம் இல்லாத காலத்தில் வந்து காவேரியில் வந்து இங்கேருந்தே ஓடம் மூலமாக சென்று ரங்கநாதரை வந்து தரிசனம் செய்துட்டு வருவாங்க. ஆற்றுல வந்து வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பெருமாளையே வந்து தரிசனம் பண்ணிடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய ரங்கநாதரை வந்து தரிசனம் செய்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இங்கேயே வந்து பெருமாளை வந்து அந்த காலத்தில் வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஸ்ரீரங்கம் செல்றதுக்கு நமக்கு வந்து பால வசதியெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஓடம் மூலமாகவே சென்று ரங்கநாதரை வந்து தரிசனம் செய்த பகுதி அப்படிங்கிறதுனால இந்த இடம் வந்து ஓடத்துறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட வரலாறை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். சோழமாதேவியில் கிடைத்த லட்சுமி நரசிம்மர் விக்கிரகத்தை அந்த ஊர்லேயே பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முடிவெடுக்கும் சமயம் ஒரு சிங்கத்தோட பிளறல் சத்தம் வந்து கேட்குது. அங்கேயே வந்து ஒருவர் மீது அருள் இறங்கி காவேரியோட வடகரையில் வந்து காட்டழகிய சிங்கராக இருந்து விலங்குகளிடமிருந்து மக்களை எவ்வாறு காத்து வரணும், அதே மாதிரி துஷ்டர்களிடமிருந்து மக்களை வந்து காக்கிறதுக்காக காவேரி தென்கரையில் வந்து அமர்ந்து அருள் பாலிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நரசிம்மர் வந்து சொல்கிறாரு. காவேரி தென்கரை பகுதியில் சிறிய திருவடி அனுமன் தமக்காக ஏற்கனவே காத்துட்ருக்காரு. அதனால் அந்த இடத்துல என்னை வந்து கிழக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்யுமாறு அசரீரியாக நரசிம்மரோட குரல் வந்து ஒலிக்குது. அதன்படியே இந்த ஆலயத்தை வந்து அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க. ஆங்கிலேயரோட காலத்தில் வந்து தென் மற்றும் வடகரையை இணைக்க பாலம் அமைத்த போது மூன்று முறையும் வந்து அந்த பாலம் வந்து இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. அவங்களால வந்து அந்த பாலத்தை வந்து கட்டவே முடியல. அந்த சமயம் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து பொறியாளர்களோட கனவுல வந்து தோன்றி இத்தல லட்சுமி நரசிம்மருக்கு கருவறை நிர்மாணம் செய்தால் பாலம் கட்டும் பணி எளிதில் முடிவடையும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியே ஆங்கிலேயர் வந்து கருவறையை வந்து அங்கே அமைக்க பாலம் கட்டும் பணி வந்து இனிதே நிறைவடைந்தது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது முக்கியமான நரசிம்மர் ஆலயங்களில் அருள் பாலிக்கக்கூடிய அந்த நரசிம்மரோட புகைப்படம்லாம் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஆலயத்தோட பிரகாரத்தை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த தலம் வந்து ஒரு சிறந்த பிரார்த்தனை தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏழு நாள் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன பலன்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது ராஜ்யம் அரசு காரியங்களில் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேற எந்த தலத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக அஞ்சலி முத்திரையோடு காணப்படுறதுனால இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பிரார்த்தனையை வந்து நரசிம்மரிடம் கூறி உடனடியாக வந்து அதை நிறைவேற்றி தரதா வந்து ஐதீகம். நாளை என்பது நரசிம்மருக்கு வந்து கிடையாது. அதனால் வந்து இது ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை தலமாக வந்து காணப்படுது. ஸ்ரீரங்கம் வரவங்க தவறாமல் இந்த ஆலயத்துக்கு வாங்க.
திங்கட்கிழமை இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது லட்சுமி கடாசம் மற்றும் ஜனவசியம் வந்து ஏற்படும். செவ்வாய்க்கிழமை வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மன சஞ்சலங்கள்லாம் நீங்கும். புதன்கிழமை இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம், தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் பெறலாம். வியாழக்கிழமை இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடையும். வெள்ளிக்கிழமை இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் நிவர்த்தி ஏற்படும். அதாவது வெள்ளிக்கிழமை இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை வந்து பானகம் வந்து நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் சனிக்கிழமை தொடர்ந்து, அதாவது வந்து தொடர்ந்து ஐந்து சனிக்கிழமை நம்மளோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து லட்சுமி நரசிம்மரோட பாதத்தில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். ஒவ்வொரு மாதம் சுவாதியில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து விசேஷமான முறையில் வந்து வழிபாடெல்லாம் நடைபெறுது. சுவாதியில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வந்து மேலோங்கும், தம்பதி ஒற்றுமை வந்து மேலோங்கும். பிரதோஷத்தில் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியமின்மையெல்லாம் நீங்கி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். பௌர்ணமியில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல வேலை வந்து கிடைக்கும். நாம் செய்யும் வியாபாரம் வந்து அபிவிருத்தி அடையும். சில பேர் வந்து படிச்சுட்டு எங்களுக்கு வந்து படித்த படிப்புக்குரிய வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க பௌர்ணமியில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது படித்த படிப்புக்குரிய வேலை வந்து கிடைக்கும். அமாவாசையில் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சரீர ரோகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து நிவர்த்தி அடையும். சித்தப்பிரமை நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை வந்து அமாவாசையில் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் கருட சேவை லட்சுமி நரசிம்மர் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. கருடன் தன்னோட வலது திருக்கரத்தில் நரசிம்மரோட திருவடியும் இடது திருக்கரத்தில் தாயாரோட திருவடியும் தாங்கி சேவை சாதிக்கிறது ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. அதே மாதிரி நெற்றிக்கண்ணோடு அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. நம்மளோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த பிரார்த்தனை தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஓடத்துறையில் அருள் பாலிக்கக்கூடிய ஆற்றழகிய சிங்கர் ஆலயம் வந்து காணப்படுது. ஆற்றழகிய சிங்கர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்கு வடக்கு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்தமான காவேரி வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமான காவேரியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.